பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 52ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். உறங்காமல் தூங்காமல் இஸ்ரவேலை காக்கிற தேவன் உங்களுக்கு முன்பாய் கடந்து செல்ல வேண்டுமென்றால் உங்களுடைய எல்லா காரியத்திலும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாயிருங்கள். தேவனை நீங்கள் முன்வைத்து செய்யும் பொழுது தேவன் உங்கள் வழிகளை அவர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போவாரானால் உங்கள் கோணலான எல்லா வழிகளும் நேராக்கப்படும், கரடானவைகள் எல்லாம் சமமாக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு பாதை காட்ட முன் செல்கிற தேவன் உங்களை பாதுகாக்கும்படி உங்கள் பின்னே வருகிறவராயிருக்கிறார். எகிப்தியருக்கு கர்த்தருடைய மேகஸ்தம்பம் வழிகாட்டுகிறதா இருந்தது. அதே மேகஸ்தம்பம் அவர்களை பார்வோனுடைய கைக்கு விலக்கி பாதுகாக்கும்படியாகவும் பார்வோனுக்கு காரிருளாகவும் இருந்தது. அதே போல தேவன் உங்களுக்கு முன்பாய் செல்வாரானால் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் உங்களுக்கு முன்பாய் அவர் உடைந்தோட பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மலை போல, பர்வதம் போல, குன்று போல இருக்கிற நினைக்கிற எல்லா காரியங்களையும் தேவனுடைய கரத்திலே அர்ப்பணியுங்கள். அவர் உங்களோட வாழ்க்கையிலே முன்கடந்து செல்வாரானால் எல்லாம் தேவனுக்கு முன்பாக பதராய் மாறி போகும். ஏனென்றால் தெய்வ பிரசன்னத்திற்கு முன்பாக பர்வதங்கள் உருகுமானால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவருக்கு பாரமானவைகள் அல்ல. அப்படியே கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்கிற காரியத்தை நீங்கள் நின்று பார்ப்பீர்கள் என்று 1 சாமுவேல் 12:16 வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரை முன்பாக வைத்து செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் அவனோடு கூட இருந்தார். ஆகவேதான் அவருடைய மேன்மையின் அஸ்திபாரங்கள், அவருடைய உயர்வின் அஸ்திபாரங்கள் அசைக்கப்படாதபடி தேவன் பாதுகாத்து கொண்டார். உன் பக்கத்தில் 1000 பேர், ஆனால் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதாம். ஏனென்றால் வலது பரிசத்தில் இருக்கிற தேவன் உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே உங்கள் ஆத்துமாவை மரணத்திற்கும் உங்கள் கால்களை இடறலுக்கும் உங்கள் கண்களை கண்ணீருக்கும் அவர் தப்புவித்து உங்களை நடத்த அவர் போதுமானவர். நீங்கள் செல்லுகிற எல்லா வழிகளும் தேவனுக்கு முன்பாக இருக்கிறது. உங்களுடைய வழிகளெல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். ஆகவே உங்களுடைய மனம், உங்களுடைய செயலெல்லாம் தேவனை பற்றுகிற விசுவாசத்தில் இருக்குமானால், தேவனை முன்வைத்து செய்கிறதா இருக்குமானால், தேவன் உங்களை உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை நடத்த அவர் போதுமானவர். கர்த்தருடைய கரங்களிலே உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தேவனை முன்வைத்து செய்யுங்கள். உங்களுடைய எல்லா துவக்கமும் தேவனாகவே இருக்கட்டும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பாரமாய் தோன்றுகிற எல்லா காரியங்களையும் தேவன் பொறுப்படுத்தி கொண்டு உங்களுக்கு லகுவாக்கி தந்து உங்களை பாதுகாப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உடைய பிள்ளைகளுடைய தடைகளை நீக்கி போடுவதற்கு, உடைய பிள்ளைகளுக்கு பாதை காட்டுவதற்கு நீர் முன் செல்கிற தேவன், உடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படி பின்தொடருகிறவராக இருக்கிறீர். அதை உடைய பிள்ளைகள் உணர்ந்தவர்களாய் தங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்மை முன்வைத்து செல்ல, ஆண்டவரே அதனால் வருகிற ஆசீர்வாதங்களை மேன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. உடைய பிள்ளைகளுக்கு முன்பாய் கடந்து போகிற தேவன் ஆண்டவரே அவர்களுடைய கோணலான எல்லா வழிகளையும் நேராக்கி, கரடானவைகளை சமமாக்கி, பள்ளங்களை எல்லாம் நிரப்பி கர்த்தர் நீர் ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. தடைகள் எல்லாம் ஆண்டவரே நீக்கப்பட்டு போகட்டும். ஆண்டவரே வழிகள் எல்லாம் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்தட்டும். உம்முடைய பிள்ளைகளை எப்பொழுதும் உம்மை தண்டவுக்கு முன்பாக வைத்து ஆண்டவரே செயல்பட கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. அவர்களுடைய வழிகளில் எல்லாம் உடைய கரம் கூட இருப்பதாக, தாங்கி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் முழஞ்சபங்கையிலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.